ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நாம் ஒன்று ஒரு சுட்டி கூட இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த கீதாஞ்சலி கனவு. ஏற்கனவே அந்த கதையை சொல்ல தொடங்குகிறான்னு சொல்லி நான் போன எபிசோடில் முடித்திருந்தேன். தற்பொழுது கீதாஞ்சலி கதை சொல்ல வழிகிடுகிறாள். அதாவது இவள் கோயிலுக்கு போகிறாள். அந்த கோயிலுக்கு போகின்ற வழியிலே ஒரு சிறுமியானவள் ஓடி வருகின்றாள். ஓடி வருகின்ற பொழுது இவளுடைய காலுக்கிடையில் விழுந்து விடுகின்றாள். அப்போ இவளும் எழுந்துருன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி விடுகிறாள். அப்போ கீதாஞ்சலி வந்து இந்த சிறுமியை பார்த்து கேட்பாள், யார் நீ, ஏன் இவ்வளவு வேகமாக ஓடி வருகிறான்னு சொல்லி கீதாஞ்சலி இந்த சிறுமியை பார்த்து கேட்க அந்த சிறுமி தன்னுடைய பேரை கூற வழிக்கிடுகிறார். அக்கா, என்னுடைய பேர் செவ்வந்தி. நான் இந்த வீதியில் இருப்பு ஒரு போர் வீரர் மகள். நான் காலையில் இவ்வாறு ஓடி திரிவது வழக்கம். எனக்கு நண்பர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஓடி திரிவது வழக்கம். விடிய காலமே பழைய காலத்தில் என்றால் சரி, எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட வீதி என்று எடுத்தால் அண்ணா, அக்கா, தங்கச்சி, ஒன்றை விட்ட அக்கா, ரெண்டை விட்ட அக்கா, வேண்ட பொடியல் இப்படி இப்படின்னு சொல்லித்தான் அந்த வீதிகளில் இருப்பது வழக்கம். அப்போ இது என்ன செய்யுது, ஏதோ விளையாடி இருக்குமா விளையாட்டுகள், இந்த ஓடி பிடிச்சி ஒளிச்சு தொட்டு இப்படி விளையாடி இருக்கிற பொழுது இந்த சிறுமி வீதிக்கு வந்திருக்கின்ற பொழுது வீதிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கதையை வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அப்போ இவளை என்ன செய்யணும், கீதாஞ்சலியில் காலம் முன்னால் விழுந்துடுறாள். இப்படி ஓடி வந்த விதத்தில் இன்னொரு தலைக்கு விழுந்துடுறாள். எது, இந்த செவ்வந்தி என்கிற பொண்ணு. இது நான் ஒரு சரியான பேர் தெரியாதபடியால் நான் செவ்வந்தி என்று இந்த பொண்ணுக்கு பேர் வைக்கிறேன். ஏனென்றால் இவள் வந்து இந்த மரகதவல்லி இனி வருகின்ற காலத்தில் வருகின்ற அந்த கதையுடன் மிகவும் நெருங்கிய ஒரு தொடர்பட்ட பெண்ணாக இருக்கிறார். அதாவது இந்த மரகதவல்லி வளர்ந்து இந்த அரசகேசரி புலவர் என்று சொல்லுகின்ற அவளை கல்யாணம் முடிக்கும் வரையும் இவள் உயிரோடு இருந்ததாக ஒரு கதை. அதுவரைக்கும் இவள் யாருக்கு வயசு போன காலத்தில் தோழியாக இருக்கிறாள் என்றால் இவளோட கதைக்கிற கால் வேணுமே யார், இந்த மரகதவல்லி என்பவளுடன். அப்போ அவளுக்கு தோழியாக இருந்தாள் என்று சொல்லித்தான் இந்த கதை போக போகுது. சரி, அப்போ இப்போ சிறுமியாகத்தான் இந்த கீதாஞ்சலியோட வந்து இணைந்து கொள்வா. விழுந்து விட்டாள், அவளும் தூக்கி விடுகிறாள். சிறுமி விழுந்து போச்சு பாவம்.
இந்த சிறுமியுடன் ஒரு சிரிக்கின்ற பழக்கம் இருக்கிறது. என்ன சில சிறுமிகள் என்ன செய்யும், இப்படி சிரிக்குங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்களே. வஞ்சகம் இல்லா சிறுமிகள் என்று யோசிப்போம். அப்போ இதுவும் சிரிச்சு விடுதா பார்த்து. அப்போ ஏன் சிரிச்சான்னு சொல்லி கீதாஞ்சலி கேட்குறா. அப்போ என்னுடைய அப்பாவும் சொல்லுவார், இடக்கிட மகள் நீ இடக்கிட பெற்றாரின் ஆசீர்வாதம் போன்றவன் அப்பா, நீ வளர்ந்து வருகின்ற காலத்தில் நன்றாக இருப்பேன்னு சொல்லி. நானே என்னுடைய பெற்றாரிடம் ஆசீர்வாதம் போன்றவில்லை, போய் போய் மக்கா உன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெற்று விட்டேன் என்று சொல்லி உள்ளுக்குள் வருத்தம். என்னுடைய அப்பா சொன்ன சிரித்து விட்டேன் என்று சொல்லி அவள் கேட்டோன்னு சொல்லி வந்த வஞ்சகம் இல்லா சிறுமியான செவ்வந்தி. அப்படி என்னட்டியா நீ ஆசீர்வாதம் வேண்டிய இவங்களுக்கு சந்தோஷம். யாரோண்டு சிக்கிரிக்கு தனக்கு காலுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண இருக்கு கீதாஞ்சலிக்கு. யார் இந்த வன்னிய நேர அதாவது இந்த கராசூரிய சிங்கியாரியனுடைய மந்திரியினுடைய மகளுக்கு அவங்களுக்கு சந்தோஷம். அப்பாட என்னட்டே உண்டு ஆசீர்வாதம் வேண்டி இருக்குன்னு. சரி என்ன செய்கிறது, அது ஒரு போக்கு இது ஒரு போக்கு, இப்படித்தான் யோசிக்க முடியும் இந்த கதையில். அப்போ இவளும் கேட்பாள், சரி ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னுடைய வீட்டுக்கு வரலாம்னு சொல்லி இவளும் தன்னுடைய வீடு இருக்கின்ற இடத்தை சொல்லி விடுகின்றாள். கீதாஞ்சலி ஏதாவது வேலைகள் இல்லாத காரணத்தில் என்னை நீ அணுகலாம், நான் உனக்கு அக்காகிறேன், நீ எனக்கு தங்கச்சியா இப்படி இருன்னு சொல்லி இவளையும் சொல்லி விடுறாள். யார்? கீதாஞ்சலி. அவள் குணத்தில் சிறந்தவளாக விளங்கியவர்கள் அவ்வாறு சொல்லி விடுகின்றாள். அவ்வாறு சொல்லி போட்டு சரி இப்போ போய் இந்த வன்னிச்சம்மன் கோயிலுக்கு போய் கும்பிடுவோம்னு சொல்லி என்ன செய்கிறாள், போயிட்டாள் கும்பிடுறதுக்கு. எங்கே கோயில் கும்பிட போயிட்டாள். போனோடனே இப்படி போய் போய் அங்கே கடவுளை நினச்சி கும்பிடுவார்கள். எனக்கு வாரவன் குழந்தை உள்ளமுடையவனாகவும் ஒரு வீரனாகவும் நாட்டு மக்களை மிகவும் நேசிக்கும் ஒரு வீரனாகவும் இவ்வாறு இருக்க வேணும்னு சொல்லி தனக்குள்ள விருப்பத்தை வச்சு ஆள் கும்பிட்டு போட்டு, இதான் அவளோட விருப்பம். இப்போ இந்த விருப்பத்தை வச்சு கும்பிட்டு போட்டு வெளியேக்கில்லான். இப்போ வரப்போகிறவர் தான் ஹீரோ. இப்போ அவளுக்கு இந்த கதையை தன தாயிடம் சொல்லும் பொழுது அந்த வீரனுடைய பேர் தெரியாது. நான் வீரனை அறிமுகப்படுத்தி வைக்கின்றேன். அந்த வீரர் யார் என்று தானே எதிர்பார்க்கிறீர்கள்? அவர்தான் இந்த கதையினுடைய கதாநாயகன் கனகசூரிய சிங்கையாரியன். அப்போ இவன் குதிரையில் போய் கொண்டிருக்கான் கனக சூரிய சிங்கையாரியன். அவர் கூடுதலாக முருகப்பெருமானை வழங்குவது வழக்கம். என்றால் போர்க்கடவுளாக இருக்கின்றபடியால் இவரும் ஆணாக இருக்கின்றபடியால் முருகனை வழங்குவது வழக்கம். ஆகவே எங்கு முருகன் கோயில் இருந்தாலும் பரவாயில்லை, ஏதோ ஒரு தூரத்தை சென்று அதில் தான் வணங்கி போட்டு குதிரையில் சென்று தான் வணங்குவது வழக்கம். கூடுதலாக தனக்கு பிடிச்ச பிள்ளையார் கோயில் இப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிற கோயில் ஏதோ ஒன்று கண்ணில் பட்டன அதை கும்பிட்டு போட்டு தான் தனது அரண்மனைக்கு போகின்ற வழக்கம் அவரிடம் காணப்பட்டது. அப்போ இவ்வாறு கும்பிட்டு போட்டு இவரும் வர்ற அவன் கும்பிட்டு போட்டு வருகிறார். யார்? கீதாஞ்சலி. ஒரு அரசர் சார்ந்த குழு வருகின்ற பொழுது ஒருவரும் வீதியில் இருப்பதில்லை. இது சில பழைய சனத்தை கேட்டால் சொல்லுவார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த வேகமாக வருகின்ற பொழுது கத்தியால் வெட்டினா கூட அதுக்கு அந்த காலத்தில் ஒருவரும் எதிர்நாயம் பேசுவதற்கில்லை. ஏனென்றால் அந்த குதிரையில் இருக்கின்ற போர் வீரன் விழுந்து விட்டான் என்றால் அவனுக்கு பலிகள் அதிகம் என்றது விளங்கிக்கொள்ள வேண்டும். அப்போ அவன் என்ன செய்வான் என்றால் இந்த குதிரைகளில் போகின்ற நேரம் தனது கத்தி இருக்குத்தானே அதை சுற்றி கொண்டு தான் போவான். ஏனென்றால் தனக்கு பக்கத்தில் ஒரு பெறவனாமன்ற ஒரு சைகையை காட்டி கொண்டு தான் போகிறான். இது பழைய காலம் இரவு இது. அப்போ கனகசூரிய சிங்கியாரி இங்கே அவ்வாறு செய்யவில்லை. அப்போ இவளும் ஏதோ கோயிலுக்கு போயிட்டு வந்த இதில் வருது குதிரை சத்தத்தை அவ்வளோ விளங்கியிருக்கணும். இப்போ குதிரையோட தான் விலத்தி போயிருக்கணும் சொல்லி ஏதோ விலத்தில இவளும் நிழலுக்கு நிழல் இருக்கின்றபடியால் முந்தி மரங்கள் எல்லாம் நிறைய நிறைய இருக்கும். அப்போ அந்த நிழலுக்கு கீழே வேற இவளும் அந்த இப்போ ஒரு குதிரையில் வருகின்ற வீரனும் நிழலை நோக்கிய வண்ணம் தான் அந்த குதிரையை நகருவேன். வெயிலுக்கு போக குதிரை விருப்பமா இல்லை. அப்போ குதிரை என்ன செய்யும்? நிழலை நோக்கி தான் பெறும். இவ்வாறு வருகின்ற பொழுதுதான் கீதாஞ்சலி ஏற்கிற கோயிலை கும்பிட்டு போட்டு வீடு திரும்பி கொண்டிருக்கின்றாள். அப்போ இவனுடைய அந்த சால்வையான மேலே போட்டிருக்க அந்த சால்வை மாதிரி இருக்கிறது இவளுடைய தோள் மூட்டை உரசி கொண்டு போகின்றது. அதே நேரம் என்ன செய்கின்றார், எங்கே இருந்து வருகின்ற ஒரு வன்னி மரத்தினுடைய இலை ஒன்று அவளினுடைய இந்த வலது கை தோள் மூட்டை உறைஞ்சி கொண்டு செல்கின்றது. இப்போ சிலருக்கு சில தோஷங்கள் இருக்கலாம். இப்போ இந்த இலை வந்து வன்னி இலை என்பதால் இந்த வன்னி இலைக்கு சிறிய சிறப்பியல்புகள் இருக்கின்றது. அதாவது ஒரு தோஷத்தை நீக்கக்கூடியது. நீங்கள் ஒரு வன்னி மரத்தை நீங்கள் இரு அணைத்தீர்கள் என்று வைத்தால் உங்களுக்கு உள்ள கஷ்டம் எல்லாம் போய்விடும். அதாவது அந்த என்னது பேரா தீங்குகளை தான் அணைச்சிருப்பார்கள் அப்படி இப்படி என்று சொன்னால் இந்த வன்னி மரத்தை இறுக நீங்கள் அணைத்து பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான சக்திகள் இருந்தால் கூட மறைந்துவிடும். அவ்வாறு ஒரு வலிமை கொண்டது இந்த வன்னி மரம். இந்த வன்னி மரம் அது இந்த சூடு சார ஒரு மரம் என்றபடியால் இதை அக்கினி மரம் என்றும் சிலர் சொல்லுவர். இதை இந்த வன்னி மரத்தை வடிவாக விளங்கி கொள்ளுங்கள். அப்போ உரசினதை ஆற்ற சால்வி என்று அவளும் திரும்பி பார்க்கிறதுக்கிடையில இந்த வந்த குதிரைன்ற வீரன் இருக்கிற அந்த அவன்ட குதிரை வேறு ஒரு பக்கத்தால் திரும்பி விடுகின்றது. அப்போ கீதாஞ்சலி இந்த கதை சொல்லி கொண்டு வருகிறாள். இப்போ இதே இப்படியே போனவனா அரசன் அரண்மனைக்கு போய் அவன் தண்டை வேலையெல்லாம் முடிச்சு இப்போ வன்னியன் அரண்மனைக்கு போயிட்டார். அப்போ அவரும் தண்டை வேலையை முடிச்சு கொண்டு வீட்டை நோக்கி வருகிறார். மத்தியானம் இப்போ நேரம். சரி, அதே நேரம் அரண்மனையில் கரகம்மான்னு சொல்லி ஒரு குரல் கேட்கிறது. வாருங்கள் வாருங்கள் என்று கரகம்மாவும் அந்த வந்த நபரை நோக்கி அழைக்கின்றார். மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோனூடாக இணைந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன். யார் அந்த கனகம்மா என்பதைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம்.